என்ன சுடிதார் போட்டுக்கிட்டு இவ்வளோ பூ வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? நிறைய பேர் ரீசெண்டாக என்கிட்ட கேட்குறாங்கங்க, நீங்கள் என்ன சுடிதார் போட்டாலும் நிறைய பூ வைக்கிறீங்க, சாரி கட்டினாலும் நிறைய பூ வைக்கிறீங்க, அது ட்ரெண்டே கிடையாது, கொஞ்சம் வச்சாலும் அழகாக வைங்க போதும்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சிருக்கு நான் வைக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், பூ வச்சா ஒரு தனி அழகு. அழகு மட்டும் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. பூ வைக்கிறதால எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுமா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த பூக்களோட வாசனையால் நம்ம மனசு வந்து அமைதியாகும், ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஃபீல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காற்றை சுத்தப்படுத்தக்கூடியது ஒரு தன்மை வந்து பூவோட அந்த வாசனைக்கு இருக்குது, பூக்களோட வாசனைக்கு. அதனால தான் முருகருக்கு, கடவுளுக்கு எல்லாருக்குமே நிறைய பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமே நெகட்டிவ் எனர்ஜி வெளில தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வரும். அந்த ஏரியாவையே சுத்தமாக வச்சுக்கும், அந்த காற்றையும் சுத்தம் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட மூச்சுக்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் காரணம். பூக்கள் வச்சா அழகாகவும் இருக்கும், ப்ளஸ் ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, நிறைய பாசிட்டிவிட்டியும் க்ரியேட் ஆகும். அதுதான் காரணங்க. எனக்கு என்னவோ தெரியலங்க, எனக்கு எவ்வளோ ட்ரெண்டாக இருந்தாலும் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டால் கூட எனக்கு பூ வச்சா எனக்கு பிடிக்கும், நான் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி கமெண்ட்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிவிடுங்க. நிறைய பூ வச்சுக்கோங்க, நல்லா பாசிட்டிவாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, பிடிச்சதை பண்ணுங்கள்.